மத்திய பிரதேசத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் முப்பது வரை மாநிலத்தில் காணாமல் போன பெண்கள் மற்றும் சிறுமிகளின் எண்ணிக்கை, பதிவு செய்யப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்குகளின் நிலை, கைது செய்யப்பட்ட மற்றும் தலைமறைவாக உள்ள குற்றவாளியின் விவரங்கள் குறித்து சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்பப்பட்டது. மத்திய பிரதேச மாநிலத்தின் முன்னாள் உள்துறை அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த சட்டமன்ற உறுப்பினருமான பாலா பச்சன் எழுப்பிய கேள்விக்கு மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் எழுத்துப்பூர்வமாக பதில் அளித்துள்ளார். அதில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் முப்பதாம் தேதி நிலவரப்படி மாநிலத்தில் இருபத்தோராயிரத்து நூற்று எழுபத்தைந்து பெண்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு சிறுமிகள் என மொத்தம் இருபத்து மூன்றாயிரத்து நூற்று இருபத்தொன்பது பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவித்துள்ளார். பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இருநூற்று தொன்னூற்றி இரண்டு பேரும், சிறுமிகளை வன்கொடுமை செய்த இருநூற்று எண்பத்து மூன்று பேரும் என மொத்தம் ஐநூற்று எழுபத்தைந்து பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்கள் மீதான பாலியல் வன்முறை வழக்குகளில் நானூற்று நாற்பத்தி மூன்று பேரும், சிறுமிகள் மீதான வழக்குகளில் நூற்று அறுபத்தி ஏழு பேரும் என மொத்தம் அறுநூற்று பத்து குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பியுள்ளதாகவும், பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான குற்றங்களில் தொடர்புடைய ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் தலைமறைவாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் முப்பது வரை மாநிலத்தில் காணாமல் போன பெண்கள் மற்றும் சிறுமிகளின் எண்ணிக்கை, பதிவு செய்யப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்குகளின் நிலை, கைது செய்யப்பட்ட மற்றும் தலைமறைவாக உள்ள குற்றவாளியின் விவரங்கள் குறித்து சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்பப்பட்டது. மத்திய பிரதேச மாநிலத்தின் முன்னாள் உள்துறை அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த சட்டமன்ற உறுப்பினருமான பாலா பச்சன் எழுப்பிய கேள்விக்கு மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் எழுத்துப்பூர்வமாக பதில் அளித்துள்ளார். அதில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் முப்பதாம் தேதி நிலவரப்படி மாநிலத்தில் இருபத்தோராயிரத்து நூற்று எழுபத்தைந்து பெண்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு சிறுமிகள் என மொத்தம் இருபத்து மூன்றாயிரத்து நூற்று இருபத்தொன்பது பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவித்துள்ளார். பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இருநூற்று தொன்னூற்றி இரண்டு பேரும், சிறுமிகளை வன்கொடுமை செய்த இருநூற்று எண்பத்து மூன்று பேரும் என மொத்தம் ஐநூற்று எழுபத்தைந்து பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்கள் மீதான பாலியல் வன்முறை வழக்குகளில் நானூற்று நாற்பத்தி மூன்று பேரும், சிறுமிகள் மீதான வழக்குகளில் நூற்று அறுபத்தி ஏழு பேரும் என மொத்தம் அறுநூற்று பத்து குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பியுள்ளதாகவும், பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான குற்றங்களில் தொடர்புடைய ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் தலைமறைவாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.